இது பார்க்கும்போது சாமி கிமி வந்துச்சானு தெரியல.
இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலை. ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு அருவருக்கத்தக்க செயல்.
நல்லா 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 இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. என்ன பெருசாக பண்ணணும்.
இதெல்லாம் அரசியலாங்க, கொள்கையை முழக்கணும். இது மக்களுக்கு முன்னேற்றத்துக்குரிய செயல்.
இதை அடிச்சு இதை மக்களை கவர் பண்ணலான்னு பாக்குறாரு, அது முடியவே முடியாது. ரீச் ஆகுது, ரீச் ஆகுது.
அப்ப இப்படி இருந்தா மீண்டும் நமக்கு வந்து bjp ல இங்க இடம் இருக்கும், சீட்டு கிடைக்கும்.
வேலை இல்லாதவன் அரசியல்வாதி, ஏமாளி மக்கள்.
கொஞ்சம் காமெடியாக தான் தெரியுது.
இதெல்லாம் வந்து ஒரு காமெடியாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒன்றும் தெரியல.
தன்னைத்தானே வந்து தண்டிச்சுக்கிறாரு. இது ஒரு வகையான போராட்டம் தானே.
அவருக்கு வேற வேலையே இல்லைண்ணா. அவருக்கு ஆள் தான் சும்மா நடக்க வேண்டியதுதான். நாங்கெல்லாம் செருப்பு இல்லாத தான் நடக்கிறோம் இப்போ.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். திமுக அரசை கண்டிச்சு இன்னைக்கு Annamalai அவர்கள் சாட்டையடி போராட்டம் ஒன்று நடத்திருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரலாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் திமுக அரசை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை நான் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நேத்து செருப்பு கழட்டி வச்சிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னும், லண்டன்ல 3 மாசம் அரசியல் படிச்சுட்டு திரும்பி இருக்கிற Annamalai இனிமேல் நான் பண்ண போற அரசியல் அதிரடியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த சமயத்துல இப்போ சாட்டையடி போராட்டம், செருப்பு கழட்டி வச்சுட்டு போராட்டம் பண்றது அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு. இதை பத்தி எல்லாம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போம்.
இது பார்க்கும்போது சாமி கிமி வந்துச்சானு தெரியல. சாமி கிமி வந்துச்சானு தெரியல. எதுக்கு இப்படி சட்டையெல்லாம் கழட்டி இது பண்ணுகிறாப்புல? செருப்பு
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? சாட்டை அடி, அப்புறம் செருப்பு கழட்டி வைக்கிறது,
இதெல்லாம் ஏதோ மாலை போட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு விரதம் இருக்கிறாப்லையா?
இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலை. அதிமுக எம்எல்ஏ வந்து சொன்னார், சட்டமன்றத்தில் செருப்பு போடாமல் நடப்பேன்னு. ஆனால் அவர் இப்போ அந்த கட்சியிலே இல்லை. அவர் அந்த கட்சியை விட்டே விலகிட்டாங்க. இவர் இப்போ செருப்பு போடாமல் வந்து நடப்பேன் அப்படின்றாரு. அரசியல்னா வந்து எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணும். மற்றபடி இது போல் செயலெல்லாம் செய்யறதுனால வந்து என்ன சாதிக்க முடியுன்றது எனக்கு ஒன்றும் தெரியல.
லண்டன் போயிட்டு திரும்ப வந்த விட்டு என்னுடைய அரசியல் அதிரடியா இருக்குன்னு சொன்னாரு.
அதிரடினா வந்து திமுக வந்து ஊழல் பட்டியலில் 3வது பட்டியல் வெளியிடப்படனாரு, அதுதான் அதிரடி. திமுக ஊழல் இருந்தால் தான் நீ வந்து கண்டுபிடிக்க முடியும். தப்பு செய்தவங்க யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. பாரதிய ஜனதா அகில இந்திய அளவில் வந்து அவங்க வந்து இது போல் திட்டங்கள், இது போல் வந்து செயல் அடாவடித்தனம், மிரட்டி வந்து கட்சிக்குள்ளே சேர்க்கறது, இது போல தான் பண்ணுறாங்க. நல்ல அரசியலே கிடையாது. ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு அருவருக்கத்தக்க செயல்.
நல்லா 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 இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. என்ன பெருசாக பண்ணணும்.
எப்படி பண்ணணும்?
bjp வாழணும், நல்லா இருக்கணும். தமிழ்நாட்டில் bjp வரணும். Annamalai ஜி வாழ்க. அடுத்த சிஎம் Annamalai.
சரி, இதெல்லாம் ஆரோக்கியமான அரசியலா இருக்குமா?
கண்டிப்பா ஜி. ஜி எக்ஸ் ஐபிஎஸ் ஆரோக்கியமான அரசு தான் பண்றாரு அவரு. தப்பா பண்ணல. அதிரடி இருக்கும். அதிரடினா அதிரடி இல்லையா? அது நல்ல அரசு பண்ணணும் தான் பண்ணணும்.
திமுக அரசை கவிழ்க்கிற வரைக்கும் நான் வந்து செருப்பு போட மாட்டேன்னு செருப்பு கழட்டி வச்சிருக்காரு, நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது நடக்காது. அவர் பிரச்சாரம் பண்ணுவார், அப்புறம் ஷூ போடுவார். அதெல்லாம் அவர் பண்ண முடியாது. அது வந்து சொல்லுவாரு. அதெல்லாம் நடக்கும் தான். செருப்பு இல்லாம நடக்க முடியுமா ஐயா?
இதெல்லாம் அரசியலாங்க. கொள்கையை முழக்கணும், மக்கள்கிட்ட மக்களுக்கு தேவைகளை அரசுகிட்ட எடுத்து சொல்லணும், மத்திய அரசாங்கத்துல சொல்லணும், மாநில அரசாங்கத்துல சொல்லணும், வலியுறுத்தி அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கணும். இவர் சாட்டையால் அடிச்சுக்கிட்டா இவர் உடம்பு தான் வலிக்கும், அரசுக்கு என்ன வலிக்க போகுது? அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட சொந்த இதுங்க. இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவரும் அப்படிலாம் பண்ணது கிடையாது. உண்ணாவிரதம் இருப்பாங்க, அவங்க போராட்டம் நிறைவேற வரைக்கும் எல்லா மக்களையும் போய் சந்திப்பாங்க. காந்தி அடிகளே என்ன பண்ணாரு? தண்டி யாத்திரைக்கு போனாரு. மக்களை வினோபாஜி என்ன பண்ணாரு? நிலதானம் பண்றதுக்கு ஊர் ஊரா போனாரு. இதுதாங்க மக்கள் பணி. சாட்டையால் அடிச்சுக்கிறது, ஒரு நாளைக்கு இது பண்றது, செருப்பு போடாத இருக்கிறதுலாம் இது வந்து ஒரு தன்னிச்சையான செயல். அவருக்கு பிடிச்சி வேணா இருக்கலாம், இது மக்களுக்கு முன்னேற்றத்துக்குரிய செயல்.
இல்ல, லண்டன் போய் அரசியல் 3 மாசம் படிச்சுட்டு வந்திருக்காரு.
அவர் என்ன படிச்சாருன்னு எனக்கு தெரியாதா? நான் படிக்கவும் இல்லை. அவர் ஏதாவது அவருக்கு தெரிஞ்சதை படிச்சுட்டு வந்திருப்பாரு.
இதை அடிச்சு இதை மக்களை கவர் பண்ணலான்னு பாக்குறாரு, அது முடியவே முடியாது. ரீச் ஆகுது, ரீச் ஆகுது.
இது எதுக்கு நான் இது பண்றாங்க சாட்டை அடி? அவருக்கு வேற வேலையே இல்லைண்ணா. அவருக்கு சும்மா ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார் அவர். அதெல்லாம் ஒன்றும் சேராதுண்ணா. bjp எல்லாம் எதுவுமே இது பண்ண முடியாது. இவராலெல்லாம் முடியாது எதுவுமே. சும்மா ஏதாவது பேசி கிடக்க வேண்டியது.
முடியாதுன்னா அவரால் செருப்பே போட முடியாதா?
ஆள் தான் சும்மா நடக்க வேண்டியது தான். நாங்கெல்லாம் செருப்பு இல்லாத தான் நடக்கிறோம் இப்போ. அவ்வளோதான், அந்த மாதிரி தான் நடக்கணும்.
அதாவது வந்து அவரோட சுயநலத்துக்கு தான் அந்த சாட்டை அவர் பண்றாரு, மற்றவங்களுக்காக அவர் பண்ணல. தமிழ்நாட்டில் அவர் கட்சி வளரணும் bjp, அதுக்காக தான் அவர் பண்ணாரு. வந்து மற்றவங்களுக்காக அவர் பண்ணவே கிடையாது, புரியுதுங்களா? அவர் சுயநலம் தான் அவர் பண்றாரு Annamalai. ஆமா, அவர் மற்ற மக்களுக்காக அவர் வந்து சேவை செய்யறதுக்காக அவர் சாட்டை அடிக்கல. அப்ப இப்படி இருந்தா மீண்டும் நமக்கு வந்து bjp யில் இங்க இடம் இருக்கும், சீட்டு கிடைக்கும், மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சாட்டை அடிக்கிறாரு.
திமுக ஆட்சியிலிருந்து இறக்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு.
அது வந்து அவரோட அது அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு, புரியுதுங்களா? அடுத்து நெக்ஸ்ட் திமுக தான் ஆட்சி, ஸ்டாலின் தான் உட்காராரு. அதால அவருக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. அதால தான் அவர் வந்து நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. bjp வந்து தமிழ்நாட்டில் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் செய்யறப்பல அவர் இருந்து அவர் என்ன பண்ணிட்டார் தமிழ்நாட்டு மக்களுக்கு?
bjp வளருமா?
வளரவே வளராது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் bjp வளர்றது வாய்ப்பே கிடையாது.
வேலை இல்லாதவன் அரசியல்வாதி, அதை தான் தொழில் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏமாளி மக்கள்.
அது ஒன்றும் வித்தியாசமாக இருக்குது, புதுசாக சொல்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லை, அவர் பண்ணுறதா டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக தெரியுது, புதுசாக தெரியுது.
வித்தியாசமா பண்ணா மக்களை போய் கொண்டு போய் சேர்த்துவாங்களா?
ரீச் ஆகணும்னு அவர் நம்பிக்கை. மக்கள் பல விதமாக பேசுகிறாங்களே, ஒரு சிலர் ஒரு விதமாக பேசுகிறாங்க, காமெடியாக பேசுகிறாங்க, நல்லதாகவும் சொல்கிறாங்க, மாற்று அதில் மாற்று கருத்துன்னு சொல்கிறாங்க. அது என்ன கரெக்டாக டிசைட் பண்ணி சொல்கிறாங்க. அது கொஞ்சம் காமெடியாக தான் தெரியுது.
இல்லை, அது அவங்க அரசியலுக்காண்டி எது வேணாலும் செய்வாங்க. ஏன்னா அது அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காண்டி செய்வாங்க. பொதுமக்கள் வந்து அது என்ன ரீசன்னு பார்க்கணும். உண்மையிலேயே அரசியலா இல்லை வந்து பொதுநல நோக்கத்துக்கு செய்கிறாங்களான்னு சிந்திச்சு செயல்படணும். அவ்வளோதான் என்னுடைய கருத்து.
இவர் எதுக்கு பண்றாருன்னு தெரியல, அது தெரிஞ்சுக்கணும்னு தோணுது.
திமுக அரசு வந்து
அதுக்கு சாட்டையில அவரை அடிச்சுக்கிட்டு என்னென்ன வரப்போகுது? அதுக்கு அவங்க தப்பு பண்ணவங்க சாட்டையில அடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இவர் அடிச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க? தெய்வீக ரீதியா தண்டிக்கணும்னு நினைக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. நான் அப்படிதான் யோசிக்கிறேன். ஒருவேளை கடவுள் வந்து அவரை தப்பு பண்ணவங்களை கேள்வி கேட்கணும்னு நினைக்குதோ என்னமோ தெரியல, அவர் நினைக்கிறாரோ என்னமோ தெரியல.
இல்லை, அது காமெடியாக தான் தோணுது.
போற போக்குல பேசுறது.
இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒன்று. இதெல்லாம் ஒரு போராட்டமா? இதெல்லாம் வந்து ஒரு காமெடியாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒன்றும் தெரியல.
மக்கள் விரோதமான போக்கு மாதிரி ஒரு பெண்ணு வந்து ஒரு படிக்கிற இடத்துல போய் பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து கொலை பண்ணுற அளவுக்கு நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தானே இன்னும் இருக்குது.
இல்ல, அதுக்கு வந்து அரசு வந்து கேள்வி கேட்கணும், போராட்டம் பண்ணணும், மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு சாட்டை அடி போராட்டம் நடத்துறது எந்த விதத்துல உதவும்னு சொல்லி கேட்கறாங்க.
தன்னைத்தானே வந்து தண்டிச்சுக்கிறாரு மக்கள். ஒரு அரசாங்கம் தண்டிக்காதப்ப அவர் தன்னைத்தானே தண்டிச்சுக்கிறார். அது ஒன்றும் தப்பு இல்லையே, அது ஒரு வகையான போராட்டம் தானே.
இது வந்து ஆரோக்கியமான அரசியலா இருக்குமா? ஆரோக்கியமான அரசியலா இருக்குமா?
இதே வந்து அரசியல் வந்து ஆரோக்கியமாக இல்லாதனால தானே ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி இந்த ஆரோக்கியத்தை எதிர்பார்த்து தானே போராட்டம் பண்ணுறாங்க.